உங்களுடைய கிரே ஹேர் முழுசுமே வந்து பிளாக்காக கவரேஜ் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட்டு மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். பீட்ரூட்டை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு அந்த சாறை மட்டும் அரைச்சி நம்ம எடுத்துக்குவோங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து அதை கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, உங்களுடைய ஹேர் வந்து எந்த அளவுக்கு லாங்காக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பீட்ரூட்டோட சாறை வந்து நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடரும் அதே சமயத்தில் 2 ஸ்பூன் அவுரி இலை பவுடர், இண்டிகோ பவுடர் நம்ம எடுத்துக்குவோம். இது கூடவே வந்துட்டு அரை லெமன் மட்டும் அந்த ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இது வந்து ரொம்ப டார்க் பிளாக்லாம் கிடைக்கவே கிடைக்காது, கொஞ்சம் லைட் பிளாக்காக இருக்கும். இதை அப்படியே உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள்.